வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடக ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வீடு வண்டி வாகனங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலே வந்து தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிங்கும்போது உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் வந்து தன்னுடைய தாயை வந்து பிடிக்கும். தந்தையை பிடிக்குதோ இல்லையோ, தாயை வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அதன் அடிப்படையில் தாய்க்குண்டான ஒரு முக்கியமான கிரகம் வந்து சந்திரன். ரொம்ப சென்டிமெண்டானவங்க, தாயுள்ளம் கொண்டவங்க அப்படிங்கிறது இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தான் வந்து அது இயற்கையிலேயே வந்து ஏற்படும். அதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலே வந்து உடனே வந்து அவங்களுக்கு கண் கலங்கிரும். தேசப்பற்று வந்து அதிகம் உடையவங்க இந்த கடகராசிக்காரங்க. அரசியல் தலைவர்களில் வந்து முக்கியமான தலைவர்கள் வந்து இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்க தான். சந்திரன் தான் வந்து உடல் காரகன் சொல்லக்கூடியவர், மனோகாரகன் சொல்லக்கூடியவர். சந்திரன் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன் வந்து சந்திரன் தான். சந்திரன் நல்லா இருந்தார் அப்படின்னா தான் வந்து அவங்க மனநிலை வந்து நல்லாயிருக்கும். சந்திரன் எங்காவது ராகு கேது கூட கேது சேர்ந்து இல்லை சனியுடைய பார்வையை வாங்கி ரொம்ப பலகீனமாக இருந்தாருன்னா அவங்களுக்கு மனநிலை வந்து ரொம்ப ஒரு மோசமாக இருக்கும். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாமே வந்து பயந்துக்குவாங்க. அப்புறம் வந்து உடல் காரகன் சொல்லக்கூடியவரும் வந்து சந்திரன் தான். சந்திரன் நல்லா இருந்தாருன்னா தான் அந்த உடம்புல வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது, தேவையில்லாத சர்ஜரி நடக்குது, உடம்புல அடிபடுறது, காயம் ஏற்படுறது, அறுக்கிறது, வெட்டுறது, இந்த மாதிரி சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் அவங்களுக்கு நடக்கும். நல்ல பலமாக ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்தாருன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வந்து வராது. அந்த உடல் வந்து நல்லா இருக்கும், ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் சந்திரன் வந்து பாதிப்படைஞ்சிருக்கும் போது அவங்களுக்கு மனநிலை வந்து அவ்வளோ, மனசு வந்து அவ்வளவு தெளிவாக இருக்காது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாமே போட்டு குழப்பிக்குவாங்க. அதனால் சந்திரன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிரகம். சரி, இப்போ கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அக்டோபர் மாத கிரகமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது, மெயினாக வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து 3 பேர். இதில் வந்து மெயின் வந்து செவ்வாய் பகவான், அதுக்கப்புறம் சூரிய பகவான், அதுக்கப்புறம் குரு பகவான். இந்த 3 பேரும் வந்து நல்ல முறையில் இருந்தாங்கனாலே வந்து கடகராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இல்லை உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து குருவுடைய பார்வையை வாங்கி தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை வந்து பார்வை செய்கிறார். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டையவே பார்க்கறது வந்து சிறப்பு.
எப்பவுமே வந்து ராசிக்கு கேந்திரத்தில் எந்த கிரகம் போனாலுமே வந்து நல்லா பலம் அடைஞ்சிரும். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து குரு பார்வை வாங்கி 10ஆம் வீட்டை பார்க்குறது வந்து சிறப்பு. அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தொழிலில் வந்து ஒரு கௌரவம் ஏற்படுறது, புகழ் ஏற்படுறது, ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறது. அது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த அக்டோபர் மாத கிரக அமைப்பு வந்து நல்ல முறையில் இருக்குது. அதனால அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். 5ஆம் இட விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே நல்ல முறையில் வந்து இருக்கும். செவ்வாய் வந்து பலமாக இருந்துட்டாலே வந்து உங்களுக்கு பாதி யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அவர் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அக்டோபர் 18ஆம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். துலா ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய தனாதிபதி குருவுடைய பார்வையை வந்து வாங்குவார். சூரிய பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதும் சிறப்பு தான், 4ஆம் இடத்துக்கு போகிறதும் சிறப்பு தான். சூரியனுக்கு வந்து 3ஆம் இடம் நல்ல இடம் தான். 4ஆம் இடத்துக்கு போகும்போது கூடுதல் பலம், குடும்ப விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு சுப பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் வந்து சிறப்பு தான். 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து பலமாக இருக்கும்போது கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதாவது 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வருவாங்க. 4ஆம் இடம் 3ஆம் இடம் வந்து சம்மந்தப்படுறதுனால கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணும், இல்லை இடம் விற்கணும், வீடு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து முயற்சி எடுத்தாங்கன்னா அது எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நடந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு மாற்றோன்னு நினச்சிருந்தவங்களுக்கு வந்து ஒரு மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலுமே தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து சுகஸ்தானத்தை வந்து பார்ப்பார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால வந்து உத்தியோகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால உத்தியோகம் பார்க்குறவங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வந்து வேலையில் வந்து கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பலம் அடைஞ்சு 6ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்யறதுனால உத்தியோகம் சம்மந்தப்பட்டவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும்.
கடகராசிக்காரங்களுக்கு வந்து ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நீங்கள் அந்நிய நபர்கள் மூலிமா வந்து ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போய் மாற்றுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ராகு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 8ல் இருக்கிறார். அப்படிங்கும்போது அந்நிய நபர்கள் மூலியமாகவோ அந்நிய மதத்தினர் மூலியமாகவோ இல்லை வேற்று மொழி பேசுகிறவங்க மூலியமாகவோ வந்து தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால் நீங்கள் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. எப்போ அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் 27ஆம் தேதி 28ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் வந்து குருவுடைய பார்வை வாங்கி பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது வந்து நீங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் இறங்கும்போது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் வந்து அன்றைக்கி வந்து அதிகமாக வந்து நடக்கும். அந்த 2 நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் 4ஆம் தேதி 5ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. தேவையில்லாத யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து சிறப்பு. கடகராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 2ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது அம்பாள் வழிபாடு பண்ணுறது, பார்வதி தேவி வந்து வழிபாடு செய்கிறது, திங்கக்கிழமை நாளில் வந்து திருப்பதி போயிட்டு வர்றது, இதெல்லாமே வந்து சந்திரனுக்குண்டான ஒரு நல்ல பரிகாரமாக வந்து இருக்கும். சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடச்சி நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். 10ஆம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். 11ஆம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை 11ஆம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து 500 ரூபா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.